ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா பேசுகிறேன். என் அன்பு குழந்தையே, இதுவரை உன் வாழ்வில் பல எதிர்ப்புகளை சந்தித்து விட்டாய். அவை அனைத்திற்கும் ஒரு முடிவாய் உன்னுடைய சாதனையை எல்லோரும் பேசப்போகிறார்கள். எதிர்ப்புகளை தாண்டி நீ எல்லையை தொடப்போகிறாய். அதற்கான சக்தியை உனக்கு நான் தரப்போகிறேன். துணிவோடு உன்னுடைய ஒவ்வொரு அடியையும் நீ எடுத்து வை. துயரங்கள் தீர்த்து உன்னை நான் பல வெற்றிகளை பெற ஆசீர்வதிக்கிறேன். என்னை நம்பு, அதுவே உனக்கான தெம்பாக இருக்கும். என்னோடு சேர்ந்து எதிர்ப்புகளை சந்திக்க தயாராகு. இந்த சாயப்பா ஆசையுடன் நீ வாழ்க்கையில் சாதிக்கப் போவது உறுதி. என் அன்பு தங்கமே, அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் இன்று வசதி இல்லை என்று நம்மை ஏளனம் செய்யலாம். ஆனால் ஒரு நாள் நிச்சயம் எல்லாம் மாறும். ஏளனம் செய்யும் அவர்கள் உன் உயரம் கண்டு ஒரு நாள் தலை குனிய போகிறார்கள். கூடிய விரைவில் நிச்சயம் நீ உயர்வாய். உன்னுடைய சூழ்நிலை மாறும். நீ நிம்மதியாக இருக்கப் போகிறாய். என் அன்பு குழந்தையே, இனி நீ எதற்கும் கலங்காதே. நான் உன்னோடு இருக்கும்போது உன் எதிர்காலம் மிக சிறப்பானதாக மாறும். இனி நடக்க இருப்பது நல்லதாகவே இருக்கும். உன் வீட்டிலிருந்து உனக்கு வரவேண்டிய உனக்கான உரிமையான பொருள் உன்னை வந்து சேரும். அந்த நேரம் வந்துவிட்டது. நீ மிகுந்த மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் நிச்சயம் விடுவாய். என் பிள்ளையே, இதுதான் வாழ்க்கை. இதை விட்டு நம்மால் செல்ல முடியாது. நீ படும் கஷ்டமெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பிள்ளைகளுக்காகத்தான் இது போல உன் பெற்றோரும் பல கஷ்டங்களை உனக்காக அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். நான் தான் ஏற்கனவே கூறியுள்ளேனே, இரு நாட்கள் கடினமென்று நீ சிந்தித்து செயல்பட்டு எல்லாவற்றையும் மாற்றப்போகிறாய். தலைவிதியை மாற்ற வருவதை ஏற்றுக்கொண்டு தீவிரமாக உழைக்க வேண்டும். உன் கவனம் உழைத்து சம்பாதித்து அந்த பணத்தை நீ சேமிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். பின்னர் உன் பிரச்சனை அனைத்தும் சரியாகும். நடப்பது அனைத்தும் உன் நன்மைக்காகவே. கூடிய விரைவில் நான் உனக்கு ஒரு நல்ல செய்தியை தரப்போகிறேன். சந்தோஷமாக இரு. எந்த கவலையும் வேண்டாம். நடக்கப்போவது நல்லதாகவே நடக்கும். என்மேல் நம்பிக்கை வை. என் அன்பு குழந்தையே, ஜெய் சாயிராம். அல்லாஹ் மாலிக்.